ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவோட தான் வந்திருக்கேன். அதோட நிறைய டிப்ஸும் சொல்ல போகிறேன். நேற்றெல்லாம் ஆடி பதினெட்டு எப்படி கொண்டாடினீங்க, யார் யார் ஆற்றுக்கு போய் கொண்டாடினீங்க, யார் வீட்டில் கொண்டாடினீங்கன்னு கமெண்ட்ஸு சொல்லுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி காலையிலேயே டிஃபனும் சாப்பாடும் முடித்தாச்சு. காலையில் சிக்கன் குழம்பு கேட்டாங்க, அதனால் சட்டுன்னு செய்யறதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா போட வேண்டிய மசாலாலாம் போட்டு அதோடய தேங்காய், கசகசாவெல்லாம் போட்டு சேர்த்து வதக்கி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சு வதக்கி இந்த மாதிரி சிக்கனை தனியாக வதக்கிட்டு அந்த மசாலாவோட சேர்த்து வேக வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். நான் குக்கர்லேயே எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சு எடுத்துட்டேன். சாப்பாடு ரெடியாச்சு. ரெண்டு இட்லி பன்னீர் இட்லி எடுத்து வச்சுட்டேன். ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா இது சீக்கிரமாகவே தம்மு இறங்கிடும். நான் அந்த டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணுறேன். அவ்வளோதான், தம்மு இறங்கிடுச்சு. இதை எடுத்து குழம்பு பேக் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். குழம்பு பாருங்கள், குழம்பு ரெடி. குக்கரில் வச்சாலே கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி தான் இருக்கும். ஆற ஆற கெட்டியாக போயிடும். இன்றைய சமையல் இது தான். டிஃபனு இட்லி தாங்க, அவ்வளோதான். தம்பிக்கு ஸ்நாக்ஸு தேன் மிட்டாயும் பாப்பாவுக்கு காரமாக வேணும்னு சொன்னதால் மசாலா பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க.